ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्।
திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தாலுகா முல்லைவாசல் கிராமத்தில் அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஆதிசக்தி முல்லை நாயகி மகா மாரியம்மன் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில் மணியோசை. நேரம் காலை 6 மணி.
இன்று ஜூன் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் ஆனி மாதம் 1ஆம் தேதி மேல் நோக்கு நாள். திதி வளர்பிறை நவமி. நட்சத்திரம் காலை 8:14 மணி வரை உத்திரம், பின்பு அஸ்தம். மிதுன சங்கராந்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்று சனிக்கிழமை, சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாள். வியாதி இல்லாதிருக்க, செலவு அதிகரிக்காமல் இருக்க, பண விரயம் இல்லாத.